Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூபாய் நாற்பத்தி ரெண்டு ரூபாய் செலுத்தினா போதும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கிடைக்கக்கூடிய மத்திய அரசின் Atal pension Yojana திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது யாருக்கெல்லாம் தகுதியுடையது, மேலும் நீங்கள் இது வந்து எப்படி விண்ணப்பம் செய்யணும், நீங்கள் எப்படி ரூபாய் ஐயாயிரம் பெறலாம் அப்படின்றதுக்கான டாக்குமெண்ட்லாம் என்னென்ன வேணும் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்வேறு வகையான பென்ஷன் ஸ்கீம்கள் வந்து நடைமுறையில் உள்ளது. அதில் மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Atal pension Yojana திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரூபாய் ஆயிரம் முதல் ரூபாய் ஐயாயிரம் வரையும் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அறுபது வயது நிரம்பிய பிறகு நீங்கள் வந்து பென்ஷனாக வாங்கலாம். இதற்கு பார்த்தீங்கன்னா காலாண்டில் வந்து ஒரு அமௌண்ட் செலுத்தலாம், அல்லது அரையாண்டில் ஒரு அமௌண்ட் செலுத்தலாம், அல்லது மாதம் மாதம் நீங்கள் ஒரு அமௌண்ட் செலுத்தலாம். ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த பென்ஷன் திட்டம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பதினெட்டு வயது அல்லது இருபது வயது நிரம்பியிருக்கக்கூடிய ஒரு இளைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாதம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபாய் செலுத்தினால் போதும். நீங்கள் அறுபது வயது கடந்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் வந்து பென்ஷனாக வழங்கப்படும். ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இருபது வயது கூடிய இளைஞராக இருக்கீங்க, அப்போ வந்து Atal pension Yojana வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரூபாய் இரநூத்தி பத்து ரூபாய் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து உங்களுடைய அறுபது வயது நிரம்பியவுடன் உங்களுக்கு வந்து உங்களுடைய பென்ஷன் வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வயதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அதற்கான கட்டக்கூடிய தொகை வந்து மாறுபடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் குறைஞ்சபட்சமாக நாற்பத்தி ரெண்டு ரூபாய் செலுத்திக்கலாம், அதிகபட்சமாக இரநூத்தி பத்து ரூபாய் தான் வந்து செலுத்துகிற மாதிரி இருக்கும். குறைஞ்சபட்சம் நாற்பத்தி ரெண்டு ரூபாய் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு பென்ஷனாக ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அதுவே இரநூத்தி பத்து ரூபாய் செலுத்துனீங்க அப்படின்னா மாதத்துக்கு உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து பென்ஷனாக மாதந்தோறும் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எங்கே போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் கூட நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பொதுத்துறை வங்கியில் கூட நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயனளிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.